நீங்கள் கேட்கவிருப்பது Manal Veedugal. எழுதியவர் Indumathi. ஒலி வடிவில் வழங்குபவர் Jayageetha. அத்தியாயம் 1. பஸ்ஸை விட்டு இறங்கினதும் வெயில் பளீரென்று முகத்தை தாக்கியது. ஒரு வினாடிக்கெல்லாம் அனலாக உடம்பில் இறங்கிற்று. மெதுவாக நடக்க ஆரம்பித்த போது சின்ன குடையாக ஒன்று வாங்க வேண்டுமென்று நினைத்துக் கொண்டாள் சசி. இதையே அவள் நிறைய தரம் நினைத்துக் கொண்டிருக்கிறாள். இப்படி வேலைக்காக வெயிலில் அலைகிற போதெல்லாம் குடையின் நினைவு வரும். இந்த தீட்சண்யத்திலிருந்து தலையையும் முகத்தையும் மட்டும் பாதுகாத்துக் கொண்டால் போதும் என்று தோன்றும். ஆனாலும் அவளால் குடை வாங்க முடியவில்லை. குடை இல்லாமல் தினமும் வெயிலில் அலைந்து நன்றாக கருத்து போய்விட்டதாக நினைத்துக் கொண்டாள். 6 மாதத்திற்கு முன்னால் அந்த மலையாள மண்ணிலிருந்து இந்த தமிழ் மண்ணிற்கு வந்தபோது நல்ல நிறமாகத்தான் இருந்தாள். மஞ்சள் பூசின மாதிரி ஒரு நிறம். அந்த மண்ணிற்கும் குளிர்ச்சிக்கும் சொந்தமான நிறம். நிகு நிகுவென்று முகமும் கைகளும் பளபளக்கும். வெறும் தண்ணீர் போட்டு அலம்பினாலே பளிச்சிடும். எப்போதாவது ஏதாவது இன்டர்வியூவுக்கு போகும்போது சிறிது பவுடர் கேட்டு சாந்தியிடம் போய் நின்றால் அவள் சிரிப்பாள். உனக்கெதற்கு பவுடரும் மையும்? தேய்த்து துடைச்சு வச்ச வெண்கல குத்து விளக்கு மாதிரி எப்படி இருக்க? இந்த மூஞ்சிக்கு எதுக்கு பவுடர் சசி? அதெல்லாம் என்ன மாதிரி கறிக்கட்டைகளுக்கென்றே ஏற்பட்ட விஷயம் என்று சொல்லி சிரிப்பாள். அந்த குரலில் ஒரு ஆதங்கம் இருக்குமே தவிர பொறாமை இருக்காது. அந்த மனசுக்கு பொறாமை, கோபம், சின்னத்தனம் எதுவுமே தெரியாது. எப்போதும் சிரிக்கத் தெரியும். சிரித்து சிரித்தே தன் கஷ்டங்களோடு மற்றவர் கஷ்டங்களையும் மாற்றத் தெரியும். அவளிடமிருந்துதான் சிரிக்க கற்றுக்கொண்டாள் சசி. சிரிப்பு மட்டுமல்ல, வாழ்க்கையை எப்படி அதன் போக்கில் அனுசரிக்க வேண்டும் என்பதையும் தெரிந்து கொண்டாள். சாந்தி மட்டும் இல்லாமல் இருந்தால் தன்னால் அந்த வீட்டில் இருந்திருக்கவே முடியாது என்றும் நினைத்துக் கொண்டாள். சாந்திக்கும் பெரியம்மாவிற்கும் நடுவில் எத்தனை பெரிய பள்ளம்! அம்மா பெண்ணிற்கு இடையில் எவ்வளவு பெரிய இடைவெளி! பெரியம்மா சிரித்து சசி பார்த்ததே இல்லை. சிரிப்பே தெரியாத முகம் அது. கோபமும் சிடுசிடுப்பும் நிறைந்த முகம். முகம் மட்டுமல்ல, பேச்சு கூட அதே மாதிரிதான் வரும். நெருப்புத் துண்டுகளாக மனசைச் சுடும். அந்த நெருப்பில் சசி நிறைய தரம் சூடுபட்டிருக்கிறாள். ஒரு நாளைக்கு ஒரு தரமாவது பெரியம்மா அவளைச் சுடாமல் இருந்ததில்லை. இந்த குட்டிக்கு என்ன நிறம் பார்த்தியா? உன்ன மாதிரி ஏழை பெண்ணிற்கு எதுக்கு இந்த அழகும் நிறமும்? இதுதான் உனக்கு பகையாக இருக்க போறது. உன் வாழ்க்கைய கெடுக்க போறது. வேணும்னா பார்த்துண்டே இரேன் என்று ஒரு நாள்.
இதோ பாரு சசி, உன்னோட அழகுல மயங்கி கூடவா உனக்கு எவனும் வேலை கொடுக்கல? இல்ல தான் மயக்கத்தை மட்டும் தீத்துண்டு ரொம்ப சாமர்த்தியமாக உனக்கு வேலை தராம விட்டுவிட்டானா என்று மறுநாள். இப்படி கேட்டு கேட்டு மனசிற்குள் தழும்பு தழும்பாக விழுந்து மரத்து கூட போய்விட்டது. காலையில் கிளம்பும் போது கூட பெரியம்மா சொல்லித்தான் அனுப்பினாள். இந்த இன்டர்வியூ தான் நீ கடைசியா போற இன்டர்வியூன்னு நினைச்சுக்கோ. இந்த வேலையும் கிடைக்கலன்னா ஊருக்கு போற வழிய பாரு. நானே பொன்னம்மாவிற்கு லெட்டர் எழுதி போட்டு ரயில் ஏத்தி விட்டுடுறேன். நான் என்ன சொந்தமா? உங்க அம்மா கூட பிறந்தவளா? ஏதோ தெரிஞ்ச குடும்பமாச்சேன்னு பார்த்தா பெரியம்மா பெரியம்மான்னு இப்படியா ஒட்டிக்கிறது? உட்கார்ந்து சாப்பிட ஒரு இடம் கிடைச்சதுன்னு நிம்மதியா இருந்துட முடியுமா? முகத்தில் அடித்த வெயிலை விட மனசில் பெரியம்மாவின் குரல் தீட்சண்யமாக அடித்தது. தனக்காக இல்லாவிட்டாலும் பெரியம்மாவிற்காகவாவது இந்த வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாள். அவளால் அப்படிச் சுலபமாக ஊருக்கு போய்விட முடியாது. போய் வேலை கிடைக்கவில்லை என்று அம்மாவின் எதிரில் நிற்க முடியாது. தம்பி தங்கைகளை பார்க்க முடியாது. அவர்கள் எல்லாரும் அவளை நம்பி இருப்பவர்கள். அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு கூட அவள் பணத்தை எதிர்பார்ப்பவர்கள். அவளும் இந்த 6 மாசமாக 100 150 என்று பணம் அனுப்பி வேலை கிடைத்துவிட்ட பாவனையை ஏற்படுத்தியிருந்தாள். அப்படி அனுப்ப இதுவரை காதில் போட்டிருந்த சின்ன தங்க வளையமும் கழுத்தில் கிடந்த மெலிசான சங்கிலியும்
Sample complete. Ready to continue?